Hi everyone, welcome back our channel. இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஒர்க் போடுறப்ப வீடியோ எடுக்க முடியல. ஃபைனலாக முடிச்சதுக்கப்புறம் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இந்த மாதிரி வீடியோ எடுத்திருக்கு. இது ஒரு க்ரீன் கலர் சாரீ, நெவாப்பழ கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு இந்த மாதிரி ஒர்க் போட்டிருக்கோம். ஸ்லீவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா புட்டாஸ் மட்டும் கொடுத்துருக்கு. இது ஒரு டைலர் ஒர்க் அப்படிங்கிறனால நம்ம ஸ்டிச்சிங் வேலை கிடையாது, ஒர்க் மட்டும் தான் போட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட் வித் பிங்க் மாதிரி கான்ட்ராஸ்ட்டில் ஒரு ப்ளவுஸ் சாரீ கொடுத்துருந்தாங்க. அது ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பெப்சி ப்ளூ கலரு. டிசைன்ஸ் எல்லாமே நம்மளவே கஸ்டமர் செலெக்ஷன் பண்ணி போட சொல்லிட்டாங்க. அதனால் இந்த மாதிரி ஒர்க் போட்டிருக்கு. ஸ்லீவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கிராண்டான லுக் கொடுத்துருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாசிப்பயிறு கலர் ப்ளவுஸ் சாரீ மாதிரி. ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா டார்க் மெரூன், நெவாப்பழ கலர் மாதிரி வீடியோவில் தெரியுது, ஆனால் டார்க் மெரூன் தாங்க. இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட் நெக் கேட்டிருந்தாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேனு இந்த மாதிரி டிசைன் வந்து ட்ரை பண்ணேன். இதில் சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் வரும். இதில் நெட்டை அட்டாச் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அட்டாச் பண்ணிக்கலாம், இல்லை ஓப்பனாகவும் விடலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நெவாப்பழ கலர் சாரீ, க்ரீன் கலர் மயில் க்ரீனில் வந்து கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃப்ளார் மாதிரி கொடுத்து கொடி டிசைன் மாதிரி கொடுத்து ஹைலைட் பண்ணியிருக்கு. இது ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் ஒர்க் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு வித்தவுட் ஸ்டிச்சிங்கில் காமிக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்குது. இது ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் கஸ்டமர் நமக்கு ஃபோட்டோஸ் அனுப்பிச்சாங்கன்னா கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஷேர் பண்ணுறேன். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வீக்கில் வந்து 2 ஆரி ஒர்க் ப்ளவுஸ் ஹெவி ஒர்க் இருந்தது. ஆனால் அதை தைக்கிறப்ப என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதனால் ஃபைனலாக ஒரு வீடியோ எடுத்து காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி எடுத்திருக்கேன். ஒரு சில ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு பிக்சர் மட்டும்தான் இருக்குது. இந்த சாரியும் ட்ரா பண்ணி தர சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் இதையும் ட்ரா பண்ணி கொடுத்தாச்சு. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு க்ரீன் கலரில் கிராண்டான ஒரு ஆரி ஒர்க்கு, அது ஃபோட்டோ மட்டும் உங்களுக்கு இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். பாருங்கள், ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.